பனித்துளிகள் கொடுக்கப்பட்ட தலைப்பு அனுகிரக காலம், ஏப்ரல் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட வசனம், கர்த்தாவே, அனுகிரக காலத்திலே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். தேவனே, உமது மிகுந்த கிருபையினாலும் ரட்சிப்பின் சத்தியத்தினாலும் எனக்கு செவி கொடுத்தருளும். சங்கீதம் அறுபத்தொன்பது பதிமூன்று. தேவனுடைய இரக்கமும் அனுகிரகமும் உங்களை சூழ்ந்திருக்கிற காலம்தான் இந்த கிருபையின் காலம். கர்த்தர் உங்களுக்கு அனுகிரகம் செய்கிறார். இயேசு சொன்னார், அனுகிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறாரே. இதோ இப்பொழுதே அனுகிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். இது குறித்து வேதாகமம் சொல்லுவதை வாசித்து பாருங்கள். அந்த அனுகிரக காலத்திலே யோசேப்பின் ஆலோசனையின்படி பார்வோன் தனக்கு களஞ்சியங்களை கட்டி தானியங்களை சேர்த்து வைத்து கொண்டான். அந்த அனுகிரகத்தின் காலத்துல பார்வோன் பயன்படுத்தி கொள்ளாமல் இருந்திருந்தால் என்ன நேர்ந்திருக்கும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்க. அவனும் அவனுடைய ஜனங்களும் அழிந்து போயிருப்பார்களே. அனுகிரக காலத்தை தாண்டி பஞ்சகாலம் வருகிறது. இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சமல்ல, ஜலக்குறைவினால் உண்டாகிய பஞ்சமல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த அனுகிரக காலத்திலே ஆத்மாவிற்கு தேவையான இரக்கத்தையும் கிருபையையும் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோமா? நாட்கள் பொல்லாதவைகளானதுனால காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள் என்று பவுலார் எழுதுகிறார். ஒரு வாலிபன் எதிர்பாராதபடி ஒரு கொலை வழக்குல சிக்கி கொண்டான். நீதிமன்றம் அவனுக்கு தூக்கு தண்டனை விதித்தது. ஆனா அந்த தேசத்தின் கவர்னர் அவனுக்கு கருணை மனுவை பரிசீலித்து அவன் குற்றமற்றவன் என்பதை அறிந்து அவனை விடுதலையாக்கும் பத்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவனை காணும்படி சிறைச்சாலைக்கு சென்றார். அது அந்த வாலிபனுக்கு கிடைத்த அனுகிரகத்தின் நாட்கள், கிருபையின் தருணம். ஆனா அவன் அதை அறிந்து கொள்ளாமல் போதகரை போல் வந்திருந்த அந்த கவர்னரை பார்த்து கோபத்துடன் எரிந்து விழுந்தான். தன் மனக்கசப்பை எல்லாம் அவர் மேல் பொழிந்தான். வெளியே போ, நான் உன்னோடு பேச விரும்பவில்லை என்று சொல்லி அவர் கையில் இருந்த பேப்பரை பிடுங்கி கிழித்தான். அந்த கவர்னரோ மிகுந்த துக்கத்தோடு வீடு திரும்பினார். சிறை அதிகாரிகள் அந்த வாலிபனிடம் வந்து, நீ ஏன் அவரை அப்படி தகாத வார்த்தையினால் பேசினாய்? அவர் யார் என்று தெரியுமா? அவர்தான் கவர்னர் என்று சொன்னார்கள். உன்னை மன்னிக்கும்படி மன்னிப்பு பத்திரத்தை கொண்டு வந்தார்கள் அல்லவா என்றார்கள். முடிவில் அவன் தூக்கு கயிறை நோக்கி நடந்த போது துக்கத்தோடே, நான் என் கொலை குற்றத்திற்காக அல்ல, எனக்கு கிடைத்த அனுகிரக தருணத்தை புறக்கணித்தபடியினாலே மரிக்கிறேன் என்றானாம். நாமும் நம்முடைய அனுகிரக காலத்தை பயன்படுத்தி கொள்ளுவோம். செபிப்போமா? பரம தகப்பனே, எங்களுடைய பாவங்களை மன்னித்து இந்த நாட்களிலே நாங்கள் உம்மிடத்திலே சேருவதற்கு நீங்கள் எனக்கு நீங்கள் எங்களுக்கு அனுகிரகம் செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் புண்ணிய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.